காய் ஹலோ நண்பர்களுக்கு வணக்கம் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருப்பது பிரபஞ்சம் தகவல் தொழில்நுட்ப வேலை கீழ் யாழ்ப்பாண நீர்வேலி அத்தியறிந்து கல்லூரிக்கு எதிர்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாஸ் அவர்களால் சுமார் பதினோரு லட்சம் ரூபா பெறுமதியில் ஐந்து கணனிகள் பிரிண்டர் மற்றும் சிமாட் கற்பித்தலுக்கான உபகரணங்களை வழங்கி வவுப்பரையினை வைவரீதாக திறந்து வைத்தார் அத்துடன் பாடசாலை அபிவிருத்தி சங்கத்துக்கு ஒரு லட்சம் ரூபாய் நிதியும் சஜித் பிரேமதாஸ் அவர்களால் அன்பளிப்பாக வழங்கப்பட்டது இது தொடர்பிலான காணொலியினை பார்வையிடுவோம் வேறு Hello, how are you? You teach ICT? So, how is the standard of students in ICT? Okay. Yes, same answer. So, you have what the 323 students? Yes. But for offering ICT, it oh, is yes. nearly 140 students. Oh, really? Yeah. From grade 6 to grade you have an yes, yes, yes. Oh, really? So, you need more computers? Yes. Okay. So, this is useful? Yes. Yes. Even though you have uh, 25 computers already? Yes. Time will Thank you very You are English teacher? Are yes. uh, you uh, a teacher? Yes, very uh, Which university, yohan samuti te ni The okay. Hi, I'm Lucas. It's spelt L U C A. i uh -huh. <laughs> In the... In the... all of you are very But I'm always make sure.

Of Sri Lanka. Safana Deepana Abimani, Sri Lanka Dinarajan, Safana Kiti, Death Abimani, Sri Lanka Dinarajan, Honorable Sai Premada Sasa, Distinct Padati, and fellow students, it is with great pride and anticipation that I. the quality of extracurricular activities at our school. It will be to provide our students with a safe, functional and inspiring environment to work. Sports and other physical activities, they will contribute to their overall well-being and development. I highly request your support in securing the necessary funding and approval for this project. Your assistant is a unique opportunity to address these needs and chart a course towards a brighter future for our school. Together, let us leverage our strengths, address our shortcomings, and work tirelessly towards a common goal of academic excellence and holistic development. Welcome. Sandra Bragas, elderly, Uday, கட்சியினுடைய தலைவர் சகித் பிரேமதாஸ் அவர்கள் இது நாட்டினுடைய பத்தாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு பாடசாலைகளை சேர்ந்த மாணவர்களுடைய கல்வி வளர்ச்சிக்காக அதை முன்னிலைப்படுத்தி இன்றைய தினம் இந்த பாடசாலைக்கு வருகை தந்திருப்பதை முன்னிட்டு அவர்கள் நன்றி கூறுகின்றோம் இங்கே வந்திருக்கக்கூடிய எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அங்கஜன் ராமநாதன் பாராளுமன்ற உறுப்பினர் இரான் விக்ரம் இந்த பாடசாலையினுடைய அதிபர்கள் எங்களுடைய அமைப்பாளர்கள் உங்கள் அனைவருக்கும் இந்த பாடசாலையினுடைய உப அதிபர் ஆசிரியர்கள் மாணவர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம் கிராமத்துறைகள் எல்லோருக்கும் மிக ஒரு சிறிய ஒரு உரையாக நேரம் போதாமை காரணமாக நன்றி சார் விளைந்துள்ளேன் வடமாகாணத்தினுடைய ஐக்கிய மக்கள் சக்தியினுடைய பிரதான அமைப்பாளர்களுடைய வகையிலே இந்த யாழ்ப்பாண கிளிநொச்சி மாவட்டங்களிலே சங்கீத் பிரேமதாசன் விஜயத்தின் போது அத்தகைய தொகுதிகளுக்கும் சென்று பாடசாலை மாணவர்களுடைய நலன் கருதி கணினி கட்டமைப்புகளை அன்படிப்பு செய்திருக்கிறார் இன்றைய தினமும் இன்னும் ஒரு பாடசாலை உள்ளடங்களாக வழங்குவதற்கு அவர் தயாராக இருக்கின்றார் அது மாத்திரமல்லாமல் கட்சி தலைவர்கள் ஏனிய சமூக பிரதிநிதிகள் வியாபார முக்கிய பல சந்திப்புகள் இருக்கிறது உண்மையிலே ஒரு கிளிகொட்சி யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் ஒரு வெற்றிகரமான அரசியல் பயணமாக இந்த ஞாயிற்றுக்கிழமை தொடக்கம் அவருடைய அமைந்திருக்கிறது எனவே அதற்கு நன்றிகளை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள வேண்டும் இந்த மேடையில் நான் பேச ஆசைப்பட்டதற்கு மிக முக்கியமான ஒரு காரணம் இந்த நீர்வேலிக்கு எனக்கு மிக ஒரு நெருங்கிய உறவு இருக்கிறது அண்மையில் இருக்கக்கூடிய அச்சுவேலி தான் என்னுடைய அம்மா என்னுடைய அம்மா சொந்த இடம் எனவே இந்த யாழ்ப்பாணம் என்பது தாய் சமூகம் ஆனால் என்னுடைய சொந்த இடம் என்னுடைய தாய் மாமாமால் என்னுடைய அம்மாவினுடைய தந்தை இந்த பகுதிகளில் தான் ஆசிரியர்களுக்காக சோமஸ்கந்தா நீர்வேலி வாதரவத்தை விக்னேஸ்வரா பாடசாலையை முதன்முதலாக சாவித்தவர் என்னுடைய அம்மாவினுடைய தந்தையார் அவருடைய காலத்திற்கு முதல் முதலாக அந்த பாடசாலை ஒரு கஷ்ட பிரதேசமாக உருவாக்கப்பட்டு முதல் பாடசாலையினுடைய அதிபராக இருந்தவர் உணர்வு வந்து நான் பேச வேண்டும் ஒரு எண்ணத்தோடு பேசியிருக்கின்றேன் நிச்சயமாக இந்த பகுதிக்கு இன்னும் என்னுடைய புதிய அமைப்பாளரோடு பல அபிவிருத்தி திட்டங்களை நாங்கள் கொண்டு வருவோம் அஹ் தொடர்ந்து யாழ்ப்பாணத்தில் மற்றும் மாவட்டங்களிலே பல வேலை திட்டங்கள் இருக்கும் யாழ்ப்பாணத்துல கட்டை இருக்கின்ற கிரிக்கெட் மைதானம் சம்பந்தமாக அதாவது இதுல ஒரு விடயத்தை பார்க்க வேண்டும் இந்த கிரிக்கெட் மைதானத்துக்கான பேச்சு நீண்ட காலமாக போய்கொண்டிருக்கிறது எனக்கு ஞாபகம் இருக்கிறது நான் முன்னாள் ஜனாதிபதி மைத்திரி கால சிறிசேன அவர்களுடைய ஆட்சி காலகட்டத்தில் இதற்கான வேலை திட்டங்கள் ஆரம்பிக்கப்பட்டு இதற்கான பேச்சுவார்த்தைகள்

மைதானத்தை பற்றி இரண்டாம் ஏட்டியர் கூட்டத்தில் என்ன பற்றி மூலம் பேசியிருந்தார் இந்த மைதானம் வருவதாக கேள்விப்பட்டிருந்தேன் என்ன நடந்தது என்று சொல்லும் போது நான் அதனுடைய விவரத்தை சொல்லும் போது இன்று காலை எனக்கு பேசிய இடத்துல நான் இதை அவருக்கு நேரடியாக இதை கொண்டு போய் இந்த இடத்துக்கு காட்டக்கூடியதாக இருந்தது பார்த்து அந்த இடத்துல முழு விவரங்களை அறிந்து உடனடியாக ஒரு வாக்குறுதியை கொடுத்தார் தனது ஆட்சி காலத்தில் நிச்சயமாக

என்னுடைய முப்பத்தி மூன்றாவது பாடசாலையாக கிட்டத்தட்ட லட்சம் ரூபாய் வகையான ஐந்து கம்ப்யூட்டர்கள் ஒரு ஸ்மார்ட் போர்ட் ஒரு பிரிண்டர் ஆகியவற்றை நாங்கள் தினம் அன்பளிப்பு இதுவரையில் அரச பாடசாலைகள் பாடசாலைகளுக்காக ரூபாய்களை

அஹ் ஆயிரத்தி எண்ணூற்று முப்பத்தி இரண்டு இரண்டு மில்லியர் சேவையை வைத்தியசாலை உபகரணங்களையும் பொருட்களையும் வழங்கியிருக்கிறோம் இது அரச பலம் இல்லாமல் செய்யப்பட்ட வேலையாகவும் முதன் முதலாக எதிர்கட்சியாக இருந்து கொண்டு அரச பலம் செய்யப்பட்ட ஒரு வேலையாக இருக்கின்றது என்னுடைய தந்தையார் கூட அரச பலத்தோடு தான் வேலைகளை செய்திருக்கின்றார் ஒருவர் மக்களுக்கு சேவையாற்ற வேண்டும் என்றால் பாராளுமன்ற உறுப்பினராக இருக்க வேண்டும் அல்லது ராஜாங்க அமைச்சராக இருக்க வேண்டும் அல்லது அமைச்சராக இருக்க வேண்டும் அல்லது பிரதமராக இருக்க வேண்டும் அல்லது ஜனாதிபதியாக இருக்க வேண்டும் வரலாற்றில் முதல் முதலாக எதிர்க்கட்சியாக இருந்து கொண்டோ மக்களுக்கான சேவைகளை நாங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கின்றோம் இதுதான் சிஸ்டம் சேஞ்ச் என்று சொல்வார்கள் இந்த இடத்துக்கு வந்ததற்கு பிறகு நான் அறிந்து கொண்டேன் என்னுடைய உமாச்சந்திரா அவர்களுடைய அம்மாவினுடைய ஊர் மிக அருகில் இருக்கின்ற அச்சுவேலி என்னுடைய விடயத்தையும் நான் தெரிந்து கொண்டேன் அத்தியார் இந்து வித்தியாலயத்திற்கு நான் மிக்க மகிழ்ச்சி அடைந்தேன் இங்கே இன்னும் ஒரு விடயத்தை சொல்ல வேண்டும் ஆங்கில மொழியினுடைய முக்கியத்துவம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்தது எனவே ஆங்கில மொழி தொடர்பிலே நீங்கள் அதிக சிரத்தையோடு கல்வி கற்க வேண்டும் அது மாத்திரமல்லாமல் எதிர்காலத்திலே தற்போது இருக்கக்கூடிய பத்தாயிரத்தி தொண்ணூத்தி நான் மீண்டும் விஜயம் செய்து அந்த உயர்த்துவேன் உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு விஞ்ஞான பாட ஊரடங்கு தகவல் தொழில்நுட்பம் கணினி விஞ்ஞானம் மற்றும் ஏற்றி முக்கியமான பாடங்கள் அப்போது செய்யப்படும் அது சர்வதேச ரீதியாக சகல தேவைகளை யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம்

விரைவிலே தொடங்கப்படும் என்னுடைய ஆட்சியிலே தொடங்கப்படும் விளையாட்டு மைதானம் அது என்னுடைய தந்தையார் உருவாக்கப்பட்டது அது மறைவுக்கு பின்னர் என்னுடைய தந்தையாருடைய பெயர் அங்கு சூட்டப்பட்டது அதற்கு நான் இங்கு அவடும் அதுதான் தெற்கு ஆசியாவின் முதலாவது ஒரு மைதானமாக மைதானமாக அமைந்திருந்தது அது மாத்திரமல்லாமல் இதுதான் தான் அந்த சிஸ்டம் சேஞ்ச் என்று தனியார் முதல்கள் ஊடாக அது கொண்டு வரப்பட்டது அதன் மாதிரியான ஒரு மைதானம் யாழ்ப்பாணத்திலே ஒரு சர்வதேச கிரிக்கெட் மைதானம் உருவாக்கப்படுகின்ற ஒரு விடியத்தை உத்தரவாதத்தை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன் இதன் ஊடாக பொருளாதார துறை வளர்ச்சியடையும் ஹோட்டல் துறை வளர்ச்சியடையும் இன்னொரு துறைகள் வளர்ச்சியடையும் ஒரு சாதகமான பொருளாதார ரீதியாக ஒரு சாதகமான நிலைமையை நாங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் முதலீட்டிலே சர்வதேசப்படும் உறுதிமொழியை நான் உங்களுக்கு கொடுக்கின்றேன் எடுத்துக்கொண்டால் யாழ்ப்பாணம் இந்த ஐந்து மாவட்டங்கள் நாட்டுக்கு ஜிடிபி கூட செலுத்தது என்ற பங்களிப்பு நான்கு ஒன்றாக இருந்தது ஆனால் மேல் மாகாணத்தை பொறுத்தவரையில் அந்த தொகை நாற்பத்தி மூன்று கசம் நான்காக

கல்லூரியிலே இன்றைய தினம் நாங்கள் ஐந்து கம்ப்யூட்டர்களையும் ஒரு ஸ்மார்ட் போர்டையும் ஒரு பிரிண்டர் இயந்திரத்தையும் வழங்கி இருக்கின்றோம் அது மாத்திரமல்லாமல் மாணவர்களுடைய ஆங்கில மொழி ஐந்து அகராதிகள் வழங்கப்படுகின்றன அது மாத்திரமல்லாமல் நடனம் ஆடிய மாணவர்களுடைய உடை இங்கு வரும்போதுதான் தெரிந்து கொண்டேன் அந்த உடை வாடகைக்கு பெறப்பட்டிருக்கின்றது ஐநூறு ரூபாய் ஒரு ஆடைக்கு செலுத்தப்படுகிறது எனவே அவர்களுடைய ஆடை அணிகலன்களை கொண்டு பாடசாலி அகவர்த்தி சங்கத்திடம் இருபிய ஒரு லட்சம் ரூபாய் அனுமதி செய்யப்பட்டுள்ளது இந்த நிகழ்வின் காணொலி உங்களை பிடித்திருக்கும் என நம்புகின்றேன் ஜாலி ரூஜன் சொன்ன சப்ஸ்கிரைப் பண்ணுங்க லைக் பண்ணுங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ணுங்க மற்றும் உங்கள் கருத்துக்களையும் தெரிந்து கொள்ளலாம் மீண்டும் மற்றொரு காணொலியை சந்திக்கின்றேன் நன்றி வணக்கம்